என்னது ராமதாஸ் வன்னியரே கிடையாதா? வன்னியர் கூட்டமைப்பு பேரவையின் தலைவர் CN Ramamurthy சொல்லியிருக்காருங்க. காடுவெட்டி குரு வேல்முருகனைலாம் ஓரங்கட்டிட்டு இன்னைக்கு வீரப்பன் மகளையும் எதிர்ப்பது இதனால் தானோ?
என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அவர் எந்த இதில் படிச்சாரு, எப்படி போனார், வந்த இதெல்லாம் தெரியும். எதுக்கு 5 லட்சம் ஃபைன் கட்டினாரும் தெரியும். எதுக்கு? அதனால தான் அவர் வந்து நான் எந்த கட்சிக்கும் பொறுப்புக்கும் வரமாட்டேன்றாரு. நான் வந்து நின்னத்தை தெரிஞ்சிடும்ல, அவர் எந்த தொகுதியில் நிற்பாரு. நின்ன உடனே கேட்பேன், ஏன்டா அவன் சர்டிஃபிகேட்? இதுக்கு விட அப்பட்டமான ஒரு உண்மையை நான் சொல்லுகிறேன். 2016 வந்து முதலமைச்சர் வேட்பாளராக நிற்கிறார். யாரு?
அன்பு.
அன்புமணி. அப்புறம் மாற்றம் முன்னேற்றம் எதுவுமே இவங்க வச்சுக்க மாட்டாங்க, எல்லாம் டூப்ளிகேட். எங்கேயாவது இருக்கிறது எடுத்துன்னு வந்துட்டு வாந்தி எடுப்பானுங்க. அப்புறம் நிலநிலை அறிக்கை நாங்கள் போறாரு, ஐயா போறாரு, கொய்யா கொடுக்குறாருன்னு. அப்புறம் இவன் போட்டா ஒபாமா மாற்றம் முன்னேற்றம் பித்தலாட்டம் ஏமாற்றம் அதுவும் முடிஞ்சுது. இதே மாதிரி இங்கே வந்தவொடனே நான் வந்து முதல்வராக இது பண்றேன்னு அதுல ஜாதியில வருது.
ம்.
என்ன ஜாதின்னு கோட் போட்டான்.
ம்.
ஜாதியை கிடையாது போட்டிருக்கு. நான் அதெல்லாம் கூட போட்டிருக்கேன் ஆவணங்களை.
திரு அன்புமணி ராமதாஸ் அந்த இடத்தை விட்டாருன்றீங்களா? களம்.
ஆமா ஆமா, வண்ணனங்க ஆவணங்களை கொடுக்குறோம்.
ம்.
எலெக்ஷன் கமிஷன் நீங்க கூட தட்டி பார்த்துக்கலாம்.
ம்.
வந்து வந்து இது மாதிரி வந்து 2016
ஒருவேளை ஒரு தன்னை ஒரு சாதியற்றவர்னு காட்டுகிறாரோ?
இல்லை சாதி ஆட்டோர்னா சாதி ஆட்டம் மீதிக்கெல்லாம் பொண்ணுக்கு பேரனுக்கு பேத்திக்கெல்லாம் ஜாதி சர்டிஃபிகேட் வாங்கிக்கணும். எப்படி படிக்கிறீங்க இப்போ? அதாவது வந்து அது எந்த ஜாதியில வாங்குறாங்க அதெல்லாம் வரும் சார் வெளியே, கண்டிப்பா வெளியே வரும். இப்போ வந்து நீங்க அதிலே வரலையே.
இல்ல வெளியூர்ன்றதை நீங்களே சொல்லிடலாமே. என்ன என்ன வெளியூர்?
இல்லை, அது காலம் இருக்கிறது. ஒண்ணு ஒண்ணா சொல்றோம், கரெக்டா கேட்கணும். ஒரே நாள்ல சொல்லிட்டா இப்ப தேர்தல் நேரத்தால ஜன
இப்ப சாதி சான்றிதழ்ல வந்து திரு அன்புமணி ராமதாஸ் வந்து அப்போ மோசடி பண்ணியிருக்காரா?
எங்க அன்புமணியும் ராமதாசும் வந்து வெளியே விடட்டங்க. வெளியே விட்ட பிறகு தான் நான் கண்டுபிடிக்கலாம் மோசடியா என்னன்னு. நான் கேட்கிறேன், நான் ஒரு குற்றம் சொல்றேன். இப்ப கூட சொன்னேன், இப்ப தெளிவா சொன்னேன். இவங்க வந்து ரெண்டு பேரும் இதை பத்தி சொல்றாங்களே, இவங்களாம் தப்பானவங்க அப்படின்னு. ராமதாஸை பத்தி சொல்றேன்ல, பகிரங்கமா சொன்னேன்ல. எனக்கு வந்து யாரை பத்தியும் எனக்கு பயம் இல்லை, நான் அவசர பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா இதை நாங்க வந்து என்னுடைய முனைப்புல நான் எடுத்துட்டு போறேன் இந்த சமுதாயத்துக்கு. சமுதாயம் ஏன்டா என் பின்னாடி இவ்வளவு வரலன்றது நான் அவங்களாம் சொல்றாங்க, உன் கூட யார் இருக்காங்க? நான் இந்த சமுதாயத்தின் பின்னாடி இருந்து இந்த சமுதாயத்தை முன்னேற்றத்திற்காக வாழ்வாங்கு வாழ்ந்த இந்த சமுதாயம் தலைநிமிர்ந்து நிற்க வேண்டும் என்பதற்காக நான் அயராது பாடுபட்டு கொண்டிருக்கிறேன், வேள்வியை செய்து கொண்டிருக்கிறேன்.